Sindhu Bhairavi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சஞ்சய்க்கு தெரிய வருது, அன்னபூரணி ஆறுமுகத்துக்கு ஒரு வார காலம் அவகாசம் கொடுத்திருக்காங்க, அதுக்குள்ள நீ நல்லவன்னு நிரூபிக்கணும்னு சொல்லி. அப்படின்னா ஆறுமுகம் வெளியில இருந்தா வள்ளிய போய் நேரா பார்த்து வள்ளி மனச மாத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிற சஞ்சய் ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணி லாக்கப்ல வைக்கலாம்னு சொல்லி வீட்டுக்கே வந்து ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இத பாக்குற பைரவிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பைரவி ஆறுமுகத்திட்ட சொல்றாங்க, ஆறுமுகம் கவலைப்படாத, எப்படியாவது உன்னை காப்பாத்திடுவேன் அப்படின்னு சொல்லி. பைரவி இந்த விஷயத்துல இருந்து ஆறுமுகத்தை காப்பாத்துறதுக்கு ஏதோ ஏதோ வழியில எல்லாம் முயற்சி பண்ணி பாக்குறாங்க. எல்லாமே தோத்து போச்சு. இனிமே ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, வள்ளிய போய் விசாரிக்கணும். வள்ளி உண்மைய சொன்னா மட்டும்தான் ஆறுமுகத்தை காப்பாத்த முடியும். எனக்கு ஆறுமுகத்து மேல நிறைய நம்பிக்கை இருக்கு அப்படின்னு யோசிக்கிற பைரவி வள்ளிய பாக்குறதுக்காக கிளம்பி போறாங்க. அந்த வழியில வர்ற சஞ்சய் பைரவி கிட்ட, என்ன பைரவி எங்க போற அப்படின்னு கேக்கும்போது, சஞ்சய் நம்மளோட ஃப்ரெண்டு தானே, அவர்கிட்ட உண்மையை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிற பைரவி, நான் வள்ளிய போய் பார்க்க போறேன் சஞ்சய், அவ உண்மையை சொன்னாதான் ஆறுமுகத்தை காப்பாத்த முடியும். இந்த ரெண்டு நாள் மட்டும்தான் இருக்கு, ஒரு வார காலம் அவகாசம் கொடுத்தாங்க அத்தை, இன்னும் ரெண்டு நாள் மட்டும்தான் மிச்சம் இருக்கு அப்படின்னு பைரவி சொல்றாங்க. சஞ்சய் சொல்றாங்க, பைரவியை தனியா விட்டுட்டா அவ போய் உண்மையை கண்டுபிடிச்சிருவா, வள்ளி உண்மையை சொன்னாலும் சொல்லிடுவா, நாமளும் கூட போவோம் அப்படின்னு நினைச்சிட்டு, வா பைரவி நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சஞ்சய பைரவியை கூட்டிட்டு போறாரு. சஞ்சய் முன்னாடியே பைரவி வள்ளி கிட்ட விசாரிக்கும் போது வள்ளி சஞ்சய்க்கு பயந்துகிட்டு உண்மையை சொல்லாம மறுத்து பேசிடுறாங்க. என்னமே பண்ண முடியல, உன்னை காப்பாத்த முடியாதுன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு பைரவி ஸ்டேஷனுக்கு வந்து லாக்கப்ல இருக்க ஆறுமுகத்துக்கிட்ட அழுதுகிட்டே சொல்றாங்க. ஆறுமுகத்துக்கு மனசெல்லாம் கஷ்டமா இருக்கு. பைரவி, நான் ஜெயில இருக்கிறது கூட எனக்கு அழுகையா இல்ல, கஷ்டமா இல்ல, ஆனா நீ அழுகும் போது, அதுவும் எனக்காக நீ அழும்போது என்னால தாங்கிக்க முடியல பைரவி அப்படின்னு சஞ்சய் சொல்றாரு. பைரவி கிளம்புன உடனே சஞ்சயால இங்க இருக்கவே முடியல. பைரவிக்காகவாது நான் நல்லவன்னு நிரூபிச்சே ஆகணும், என்ன நம்புற ஒரே ஒரு ஜீவன் பைரவி தான் அப்படின்னு யோசிக்கிற ஆறுமுகம் லாக்கப்ல இருந்து தப்பிக்கிறாரு. வள்ளி கிட்ட வந்து, உண்மையை சொல்லு வள்ளி, நான் உன்னை கெடுத்தனா, ஏன் இப்படி சொன்ன அப்படின்னு ஆறுமுகம் கேக்குறாரு. வள்ளி வேற வழியே இல்லாம, ஐயா நீ எனக்கு குல தெய்வம் மாதிரி, நீ சாமி மாதிரியா, சாப்பிட வழி இல்லாம இருக்கிற இடம் இல்லாம தெருநாய்ங்கெல்லாம் சூழ்ந்து என்னை கஷ்டப்படுத்தும் போது எனக்காக இறக்கப்பட்டு இந்த வீட்டை கொடுத்து எனக்கு உதவி பண்ணுனவையா நீயே, உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைப்பனா? எல்லாத்துக்கும் காரணம் இந்த சஞ்சய் சார் தான். சஞ்சய் சார் தான் உன் மேல இந்த மாதிரி கேஸ் கொடுக்கணும்னு சொல்லி என்ன மிரட்டுனாரு, இல்லைன்னா அஞ்சு வருஷம் ஜெயில போட்டுருவேன்னு சொல்லி கஷ்டப்படுத்தினாரு, அவருக்கு பயந்துதான் நான் பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு வள்ளி சொல்றாங்க. ஆறுமுகத்துக்கு இந்த கேஸ்ல இருந்து எப்படி தப்பிக்கணும்னு எனக்கு இப்ப புரிஞ்சிருச்சு வள்ளி, நான் சொல்ற மாதிரி நீ செய், அந்த சஞ்சயை இதே மாதிரி மாட்டி விடணும், அப்பதான் உண்மை வெளியில வரும் அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் சொல்றாரு. வள்ளியும் சரி ஆறுமுகம், நீ என்ன சொன்னாலும் சரி, அந்த சஞ்சய் என்ன அஞ்சு வருஷம் ஜெயில போட்டா கூட பரவாயில்ல, ஆனா நீ நல்லவன்னு ஊருக்கு தெரியணும் அப்படின்னு வள்ளி ஆறுமுகம் சொல்றதுக்கு சரின்னு சொல்றாங்க. சஞ்சய் அன்னைக்கு வேலையை முடிச்சிட்டு ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்கும் போது ஆறுமுகம் முகத்துல மாஸ்க போட்டுட்டு சஞ்சயோட சண்டை போடுறாரு. சஞ்சய் அடி வாங்க முடியாம ஒரு கட்டத்துல மயங்கிடுறாரு. அவரை குடிக்க வச்சு வள்ளி வீட்டுல கொண்டு வந்து ஆறுமுகத்தை எப்படி படுக்க வச்சிருந்தாரோ அதே மாதிரி படுக்க வச்சுட்டாரு. வள்ளி சஞ்சய் மேல புகார் கொடுக்கறாங்க. ஊர் மக்கள்லாம் திரண்டு வந்து சஞ்சயை பாக்குறாங்க. சஞ்சய் அலங்கோலமா படுத்து கிடக்குறாரு. வள்ளி குய்யோ முறையோன்னு கத்தி கதறி இந்த சஞ்சய் என்ன கெடுத்துட்டாருன்னு சொல்லி ஊர் ஜனங்க முன்னாடி அழுது புலம்புறாங்க. இந்த கேஸ பாக்குறதுக்காக கமிஷனரே வராரு. சஞ்சய பாத்துட்டு, என்ன சஞ்சய் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்க அப்படின்னு கமிஷனர் சஞ்சயை கூப்பிட்டு மிரட்டுறாரு. சஞ்சய் சொல்றாரு, இல்ல சார், இந்த மாதிரி நான் எதுவுமே பண்ணல. நான் டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது யாரோ ஒரு ஆள் வந்து என்ன கூட சண்டை போட்டான், என்ன அடிச்சான், அதுக்கப்புறம் என்னை வலுக்கட்டாயமா குடிக்க வச்சான். அது வரைக்கும் தான் சார் எனக்கு ஞாபகம் இருக்கு. அதுக்கடுத்து என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியாது. நான் வள்ளியை கெடுக்கல அப்படின்னு சொல்லி சஞ்சய் சொல்றாரு. வள்ளி சொல்றாங்க, இல்ல சார், இவர் தான் என்ன கெடுத்தாரு. அன்னைக்கு ஆறுமுகம் வந்திருக்கும் போதும் இதுதானே சார் நடந்துச்சு. ஆறுமுகத்துக்கு ஒரு தீர்ப்பு, சஞ்சய் சாருக்கு மட்டும் இன்னொரு தீர்ப்பா? அவருக்கு மட்டும் எப்படி சார் மன்னிக்க முடியும் அப்படின்னு வள்ளியும் வாதாட ஆரம்பிக்கிறாங்க. சஞ்சய் சொல்றாரு, ஏ வள்ளி, நீ எல்லாம் என்ன எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டியா? அப்படிலாம் ஒண்ணுமே ஆகல சார், நான் எதுவுமே தப்பு பண்ணல. நான் குடிச்சிருக்கும் போது எப்படி சார் தப்பு பண்ண முடியும்? வள்ளி பொய் சொல்றா அப்படின்னு சஞ்சய் பேசுறாரு. பைரவி வந்து கேக்குறாங்க, என்ன சஞ்சய் சொல்ற? அன்னைக்கும் இதே தானே நடந்துச்சு. ஆறுமுகமும் குடிச்சிட்டு தானே படுத்து கிடந்தான். அன்னைக்கு மட்டும் நீ வந்து ஆறுமுகம் இப்படி இருக்கான் வள்ளி வீட்டுலன்னு எங்களை கூட்டிட்டு வந்த. வள்ளியும் சொல்லுச்சு ஆறுமுகம் என்ன கெடுத்துட்டான்னு. அப்ப இன்னைக்கு நீ குடிச்சிருக்க, இப்பவும் வள்ளி சொல்றாளே அப்படின்னு பைரவி கேக்குறாங்க. சஞ்சயும் பைரவியும் இப்படி வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சஞ்சய் ஒரு கட்டத்துல, பைரவி போதும் நிறுத்து, நான் எந்த தப்பும் பண்ணல. ஆறுமுகம் எப்படி குடிச்சிட்டு சும்மா கிடந்தானோ அதே மாதிரிதான் நானும் கிடந்தேன். யாருன்னே தெரியல என்னை கொண்டு இங்க படுக்க வச்சது. நான் தான் வள்ளிய மிரட்டி ஆறுமுகம் தப்பு பண்ணான்னு சொல்ல சொன்னேன். இன்னைக்கு அதையே சாதகமா பயன்படுத்திக்கிட்டு அவ என் மேல இந்த புகாரை குடுக்கறா அப்படின்னு சஞ்சய் உணர்ச்சி வயப்பட்டு கோவத்துல கத்த ஆரம்பிச்சிடுறாரு. அங்க இருக்கிற ஊர் ஜனங்களும் சரி கமிஷனரும் சரி சஞ்சய் சொன்ன எல்லா விஷயத்தையும் கேட்டு ஆறுமுகம் எந்த தப்பும் பண்ணாதவன்னு புரிஞ்சுக்கிறாங்க. கமிஷனர் கிளாப் பண்றாரு. பரவாயில்லையே சஞ்சய், நீ செஞ்ச தப்ப உன் வாயாலே சொல்ல வச்சுட்டாங்க இந்த பைரவி. பயங்கரமானவங்க தான், தைரியமானவங்க தான் அப்படின்னு பைரவிய கமிஷனர் பாராட்டுறாரு. இல்ல சார், நான் மட்டும் தைரியமான ஆள் இல்ல. நேத்து ஆறுமுகம் லாக்அப்ல இருந்து தப்பிச்சிட்டான். சஞ்சய் என்னென்ன பண்ணுனா அப்படிங்கிற விஷயத்த ஆறுமுகம் எனக்கு தெளிவா எடுத்து சொல்லிட்டான். அப்ப கூட நான் சஞ்சய் நல்லவன், என் ஃப்ரெண்டு எனக்கு துரோகம் பண்ண மாட்டான் அப்படின்னு நான் நம்பினேன். உண்மையா நம்பின என்ன இந்த சஞ்சய் எப்படி ஏமாத்தலாம், நான் நிரூபிச்சு காமிக்கிறேன்னு சொல்லி ஆறுமுகம் தான் இப்படி செஞ்சது. சஞ்சய அடிச்சு குடிக்க வச்சதும் ஆறுமுகம் தான், இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததும் ஆறுமுகம் தான். சஞ்சய் ஆறுமுகத்துக்கு என்ன செஞ்சாரோ அதத்தான் ஆறுமுகம் சஞ்சய்க்கு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பைரவி பேசுறாங்க. ஆறுமுகம் இதே இடத்துக்கு வராரு. கமிஷனர் கிட்ட, ஐயா நான் செஞ்சது தப்புதான், நான் எந்த தப்பும் பண்ணாம வள்ளிய வச்சு என்ன லாக்கப்ல போட்டு அந்த அடி அடிச்சாரு சஞ்சய். சஞ்சய்க்கு பைரவிய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, அதுக்கு குறுக்க நான் இருக்கேன்ற ஒரே காரணத்துக்காக என்ன தீர்த்து கட்டணும்ன்றதுக்காக வள்ளிய வச்சு கேம் ஆட பாத்துட்டாரு. இத நான் புரிஞ்சுக்கிட்டதுனால பைரவிய காப்பாத்தணும்னு தான் நான் லாக்கப்ல இருந்து தப்பிச்சேன் அப்படின்னு ஆறுமுகம் வாக்குமூலம் கொடுக்கறாங்க. இங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் அன்னபூரணியும் வந்து கவனிக்கிறாங்க. ஆறுமுகம் மேல எந்த தப்பும் கிடையாது, அன்னைக்கு சஞ்சய் தான் வேணும்னே ஆறுமுகத்து மேல இப்படி ஒரு பழிய போட்டது அப்படின்னு வள்ளியே வந்து உண்மைய எல்லார்கிட்டையும் சொல்றாங்க. சஞ்சய் சார் என்ன மிரட்டினாரு, நான் ஆறுமுகத்து மேல பழி போடாட்டி என்ன அஞ்சு வருஷம் ஜெயில போட்டுருவேன்னு சொல்லி என்ன மிரட்டினாரு, அதனால்தான் நான் அப்படி பொய் சொல்ல வேண்டியதா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வள்ளி உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஆறுமுகத்தை இந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஊர் ஜனமே சொல்லுது, வள்ளி இன்ஸ்பெக்டர் மிரட்டுனதுக்காக தான் நீ பொய் சொன்னேன்னு சொன்ன இல்ல, அப்படின்னா ஆறுமுகம் நல்லவர் தானே அப்படின்னு ஊர்ல இருக்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. ஆறுமுக சொல்றாரு, எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு மனைவி கிடைச்சா ஊர்ல இருக்க எவனுமே கெட்டவனா மாற மாட்டான். பைரவி என்ன அந்த அளவுக்கு நம்புனா, நான் தப்பு பண்ணிருக்க மாட்டேன்னு நம்புனா. எங்க அம்மா கூட என்ன நம்பல, ஆனா என்ன கட்டின என்னோட மனைவி என்ன அந்த அளவுக்கு நம்புனா. அதனால்தான் நான் இன்னைக்கு குற்றம் இல்லாதவனா நின்னுட்டு இருக்கேன். பைரவி கொடுத்த தைரியத்தினாலையும் அவளோட நம்பிக்கையினால்தான் நான் இன்னைக்கு நல்லவனா நிக்கிறேன் அப்படின்னு ஆறுமுகம் ரொம்ப தைரியமா மனசு உடைச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. அன்னபூரணி ஆறுமுகத்திட்ட வந்து, என்னை மன்னிச்சிடுற ஆறுமுகம், நான் உன்னை நம்பாம போனது தப்புதான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேக்குறாங்க. கமிஷனர் சஞ்சய டிஸ்மிஸ் பண்றாரு. இப்படி போனா நல்லா இருக்கும், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.